نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني.
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபை ரமலானுடைய பிறை மூன்று மூன்றாவது நாளுடைய தராவீஹ் தொழுகையை முழுமையாக தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் மீதமுள்ள எல்லா நாட்களிலும் ரமலான் சார்ந்த எல்லா அமல்களையும் ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய அருள்பாக்கியத்தை வழங்கிடுவானாக. இன்னும் நம்முடைய வாழ்வில் ஏராளமான ரமலான்களை அடைந்து அந்த ரமலானின் மூலமாக அல்லாஹினுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தையும் நசீபாக்குவானாக. சங்கை குறித்தான் அல்லாஹின் அடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரா ஆல இம்ரானுடைய முப்பத்தி ஒன்னாவது வசனம், அல்லாஹ் நபியை பார்த்து இந்த சமுதாயத்திடத்திலே நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்கிறார். இன்னும் சொல்ல போனால் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் அதோடைய இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹுவை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான், நபி நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ். இந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும். அடியார்களே, நீங்கள் அல்லாஹுவை பிரியப்பட்டால், அடியார்கள்னா யாரு? அல்லாஹ் நம்மள முன்னோக்கி சொல்றான். நீங்க அல்லாஹுவை பிரியப்பட்டால் நபியை சொல்லுங்க, ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹ் மூணாவது சொல்ல, யுஹ்பிபுக்குமுல்லாஹ், உங்களை அவர்கள் பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் ரெண்டாவது சொல்லுவான், உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஆயத் முடிவடைகின்றது. இந்த ஆயத் அற்புதமான பல விஷயங்களை பேசுகின்றது. அத முதல் விஷயம் பாருங்க, ஒரு அடியான் அல்லாஹுவை பிரியப்படுகிறான் என்பதனுடைய வெளிப்பாடு என்னன்னா, அவனிடத்தில் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையின் சுன்னத்துகள் தடங்கள் அது பலமாக இருக்கும்.
உதாரணமா ஒருத்தர் அல்லாஹ்வை பிரியப்படுறேன்னு சொல்றாரு, அல்லாஹ்வை நேசிக்கிறேங்க, அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நபியோட எந்த சுன்னத்துமே இல்லை அப்படின்னா அவர் அல்லாஹ்வுடைய பிரியம் பொய்யானது. அவர் அல்லாஹ் பிரியப்படல. அல்லாஹுவை உண்மையிலேயே பிரியப்படுவது எப்ப பரிபூர்ணமா ஆகுதுன்னா நாம் ரசூலுல்லாஹுவை பின்பற்றுகின்ற பொழுது. சரி, நபியை பின்பற்றுனா என்ன கிடைக்கும்? ரெண்டு விஷயம் கிடைக்கும். அந்த குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹ் ரெண்டாவது பின்னாடி சொல்றான், ரெண்டு விஷயம் கிடைக்கும். ஒண்ணு என்னன்னா யுஹ்பிபுக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு ஆக பிடித்தமான அடியார் யார் என்று சொன்னால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் வாழ்க்கை நீ பின்பற்று. எப்படி நோன்பு வைக்கணும், எப்படி தொழுகணும், எப்படி திருமணம் செய்யணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி ஆடை அணியணும், எப்படி பேசணும், எல்லாவற்றையும் நபியை பார்த்து பார்த்து நீ பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய பிரியம் உன் மீது அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. அதனால நபியை பின்பற்றாம அல்லாஹ்வுடைய பிரியத்தை ஒரு காலம் அடையவே முடியாது. அல்லாஹ் ரெண்டாவது சொல்லுவான், வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒவ்வொரு சுன்னத்துகள்ங்க, ஒவ்வொரு சுன்னத்துனா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் எதை செய்து காண்பித்தார்களோ, இப்படிதாங்க செய்யணும், இப்படி நடக்கணும். நடக்கும் போது பெருமானார் பணிவோடு நடப்பார்கள், சாப்பிடும் போது பணிவோடு சாப்பிடுவார்கள். அப்ப நபியோட ஒவ்வொரு செயல் அத வாழ்க்கையில நபி செஞ்சாங்கன்னு சொல்லி செய்யறது. ரெண்டாவது சுன்னத்துனா என்னன்னா, நபி எதை சொன்னாங்களோ அதுவும் சுன்னத்து. நபி சொன்னாங்க, உங்களுடைய சகருடைய உணவை பிற்படுத்தி சாப்பிடுங்கள், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரம் பாங்குக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நபி சொன்னதுனால நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சாப்பிட்டா நான் நபியோட சுன்னத்தை பின்பற்றுகிறேன். அதனால அல்லாஹ்வுடைய பிரியம் என் மேல அதிகமாகுது. ஏன்னா நான் நபியை பின் பின்பற்றுவதின் காரணமாக நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அதனால் அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எங்க உலகத்துல ஆக உச்சக்கட்டமான பிரியம் யார் மேலன்னா அல்லாஹ் மேலதான். முதல்ல அல்லாஹ் தான், எல்லாருக்கும் மேல அல்லாஹ் தான். ஆனா அல்லாஹ்வே சொல்றான் பாருங்க, எனக்கு பின்னால் நீங்கள் கட்டுப்பட வேண்டியது, எனக்கு அடுத்து நீங்கள் பிரியப்பட வேண்டிய ஒரு மாமனிதர் யார் என்று சொன்னால் கண்மணி நாயகம் ஈருலக தலைவர் சர்தார் கண்மணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நபியை பிரியப்படாம அல்லாஹ் நெருங்கவே முடியாது. நிறைய பேர்ட்ட பாத்தீங்கன்னா கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வலுவா இருக்கும், தௌஹீத் பேசுறோம்னு சொல்லுவானுங்க, ஏகத்துவம் பேசுறோம், எங்க கொள்கை ஏகத்துவ கொள்கை, அது ஷிர்கு இது பிதஅத்தும்பா. ஃபேன்ட்ட பார்த்தா கரண்டை முட்டி கீழே போட்டிருப்பான்.
நபி என்ன சொன்னாங்க? கரண்டை மொழிக்கு மேல போடு, கீழே போட்டா அது நரகவாசியின் அடையாளம்னு சொன்னாங்க. உன்னுடைய ஆடை கரண்டை மூலைக்கு கீழாக இருந்தால் அல்லாஹ் உன்னை மறுமையில் சந்தோஷமான பார்வையில் பார்க்க மாட்டான்னு சொன்னாங்க. அது எங்க போச்சு? அப்ப ஏகத்துவத்தை பத்தி பேசக்கூடிய இவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பின்பற்றணும். ஒருத்தர் தொழுக வராரு, அல்லாஹ் பிரியப்படுறான்னு தொழுக வராரு. ஆனா தொலை வந்துட்டு லொஹர் அஞ்சு ரக்காத் தொழுகிறார். தொழுக கூடுமா? தொழுக கூடுமா? ஏன் எங்க அஞ்சு ரக்காத்துங்க, அல்லாஹ்வுக்கு முன்னால் அஞ்சு ரக்காத் தொழுது ஏன் கூடாது? ஏனென்றால் கண்மணி நாயகம் சொன்னது நாலு, செய்து காட்டியது நாலு. நாலு தொழுதாதான் அல்லாஹ் பிரியப்படுவான். என் இஷ்டத்துக்கு நான் அஞ்சு தொழுதா அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்காது. சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் பின்பற்றணும்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் அந்த காலங்க, ஒட்டக காலங்க, குதிரைகள் வாழ்ந்த காலங்க, அப்ப உள்ளதெல்லாம் இப்பவும் பின்பற்ற முடியுமா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பேச்சை பேசக்கூடியவர்கள் தங்கள் ஈமானை சோதித்து பார்க்க வேண்டும். இது ஒரு ஈமான்தாரியோட பேச்சல்ல. எல்லா செயலையும் எல்லா காலத்திலையும் பின்பற்ற முடியும். நாம் அதை கேவலமா நினைக்கிறோம், அவ்வளவுதான். உதாரணமா வெள்ளை ஆடை நீளமாக அணிவது சுன்னத்து. நான் எது பேரு சொல்லல, எந்த ஆடைன்னு நான் குறிப்பிட்டு சொல்லல. ஆனா ஒரு வெள்ளை ஆடையை நீளமாக அணிவது நபியோடைய வழிமுறை, அதை நான் நாமும் பின்பற்றலாம். உடனே இது அப்ப அரபுகள் கலாச்சாரம், ஒட்டக வாழ்ந்த காலம், அதனால அப்ப பின்பற்றினாங்க, இப்பெல்லாம் செய்ய தேவையில்லை. இப்படி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா சுன்னத்தும் அடிபட்டு போகும். உதாரணம் ஒண்ணு சொல்லட்டுமா? தாடி வளர்க்குற சுன்னத்து. அப்பெல்லாம் ட்ரிம்மர் மிஷின் இல்லைங்க, அதனால வளர்த்தாங்க. இன்னைக்கெல்லாம் வளர்க்க முடியுமா? சொல்லலாமா சொல்ல முடியாதா? நின்று தொழுவது சுன்னத்து. ஏங்க அன்னைக்கெல்லாம் சேர் இல்லைங்க, அதனால நின்று தொழுதாங்க. இன்னைக்கெல்லாம் சேர் என்னங்க, ஒரு ஐம்பது சேர் போட்டிருக்கோம், கூட சேர்த்து நூறு நூத்தம்பது சேர் போட்டு எல்லாம் உட்கார்ந்து தொழுகலாங்க. சொல்ல முடியுமா முடியாதா? இந்த அறிவை பயன்படுத்துவது எங்கள் வாழ்க்கையில் நபியுடைய வாழ்க்கை பயன்படு உகந்ததல்ல. நபி எதை சொன்னார்களோ எதை செய்தார்களோ அதை கியாமத்து நாள் வரைக்கும் செய்தாலும் அது சுன்னத்து தான், அது பாக்கியா தான் இருக்கும். நம்மனால செய்ய முடியலங்கிறதுக்காக வேண்டி செய்யறவன் என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அப்ப ஒவ்வொரு செயலையும் சொல்லையும் பெருமானார் என்ன சொன்னார்கள் என்று நாம் பின்பற்றி வாழ்வோமையானால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். பாருங்க, மனுஷனுடைய சைக்காலஜி எப்படி, நான் எப்படி படைக்கப்பட்டிருக்கான்னா, மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவன் உள்ளத்துல யார பிரியப்படுறானோ பிரியப்படக்கூடிய நபருடைய பேச்சையும் சொல்லையும் செயலையும் சொல்லாமலே பின்பற்றுவான். இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட். அதனால சொல்லுவாங்க, முதல்ல உன் பேரை உன் பேச்சை யாராவது கேட்கணும்னா உன்னோட பிரியம் அவன் மனசுல வரணும்னு சொல்லுவாங்க. அப்ப பெருமானார் ஒரு சைக்காலஜிக்கல் பாயிண்ட் சொல்றாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப. நபியுடைய வார்த்தை, ஒரு மனிதன் அவன் யாரை நேசிக்கிறானோ அவரோடு தான் மறுமையில் இருப்பான்.
ஏன் சொன்னாங்க இந்த வார்த்தையை? ஏன்னா நாம யாரை நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ அவங்க செயல்லாம் தானா வரும். இவர் ஒரு நடிகரை நேசிக்கிறாரு, அதனால நடிகர் கட் பண்ற மாதிரி முடி கட் பண்றாரு. இவர் ஒரு நடிகர் நேசிக்கிறாரு, அதனால அந்த நடிகர் போட்ட ட்ரெஸ் மாதிரி போடுறாரு. அவன் அவன் கதாபாத்திரத்துக்கு பெல்ட் சுத்தி போட்டிருப்பான் ஒரு ட்ரெஸ், அது ஒரு காரணத்துக்காக போட்டிருப்பான். நம்மால் எதுக்கு போட்டான்னு யோசிக்காம எங்கால் போட்டாருப்பா நான் போறேன்னு சொல்லி பெல்ட் சுத்திக்கிறது. ஏன்? எவனை பிரியப்படுறமோ அவனை பைத்தியமா அப்படியே பின்பற்றுறது. நடிகைகள் எடுத்துக்கோங்க, அவங்க இப்படிதாங்க ட்ரெஸ் போட்டாங்க, அதனால நாங்க இப்படி போடுறோம். பாருங்க காலம் எப்படி மோசமாயிடுச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு எதெல்லாம் இன்ஸ்டாகிராம் இந்த சோசியல் மீடியால செய்யறாங்களோ அவங்கள பிரியப்பட்டதுனால என்ன கொடுமைன்னா, அவங்க சொன்னாலும் சொல்லாட்டி அதே மாதிரி இந்த பைத்தியங்களும் செய்யுது. அந்த கையை ஆட்டி ஆட்டி காட்டினா இவனும் கையாட்டுறான் பின்னாடி. அவன் ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டு ஆடுனா இவன் ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டு ஆடுறான். அடே அது ஹராம்னு யோசிக்கிறது இல்ல, அவன் மேல வச்ச பிரியத்தினால அவன் என்ன பண்றானோ அப்படியே பண்றான் இவனும். நிறைய சில விஷயம்லாம் சபையில சொல்ல முடியாது, அவ்வளவு கிறுக்குத்தனமான விஷயம். அதனால நபி சொன்னாங்க, யாரை நேசிக்கிறாயோ அவரோடு தான் மறுமையில் இருப்பாய். அதனால் உன் நேசத்தை ரசூலுல்லாவிற்காக ஆக்கிக்கொள். நீ நபியை நேசிச்சனா நாளை மறுமையில் நபியோடு இருப்பாய். நபியை நேசித்தால் நபியின் செயல்கள் அத்தனையும் பின்பற்றுவாய், நபியின் சொல்லை பின்பற்றுவாய், நபியின் வாழ்க்கை பின்பற்றுவாய். அதனால உன்னுடைய உள்ளத்தில நபியுடைய பிரியத்தை நிரப்பிக்கொள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி ஒரு ஹதீஸ் பதிவு செய்றாங்க, அதை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி ஹதீஸ் பதிவு செய்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆறு மனிதர்களை நான் நானும் அல்லாஹ்வும் சாபமிடுகிறோம். லானத்துஹும் வலானஹுமுல்லாஹ். அந்த ஆறு பேர்த்த நானும் சாபமிடுகிறேன், அல்லாஹ் சாபமிடுகிறான். அந்த அஞ்சு பேர் யாரும் விட்டுருவோம், டாபிக் ரொம்ப நீளம். கடைசியா ரசூலுல்லாஹ் ஆறாவதா சொன்னாங்க, அத்தாரிகு சுன்னா. இந்த விஷயத்தில் பெருமானார் இதைத்தான் சொல்லி உள்ளார்கள், இப்படிதான் செய்துள்ளார்கள் என்று தெரிந்தும் சுன்னத்தெல்லாம் பின்பற்றினா கேவலங்க. மேற்கத்திய வெஸ்டர்ன் கல்ச்சர், மேற்கத்திய கலாச்சாரம் தாங்க பிரியமாயிருக்கு என்று நபியின் சுன்னத்தை விட்டுவிட்டு வேறொரு கலாச்சாரத்தை தேர்ந்தெடுப்பாரேயானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வும் சாபமிடுகிறான், ரசூலுல்லாஹும் சாபமிடுகிறார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நம்முடைய வாழ்வில் நாம் வெற்றி அடைவதற்கான ஒரே ஒரு வாழ்க்கை, முன்மாதிரி வாழ்க்கை, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ் உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரி வைத்திருக்கிறேன், ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறேன், வெற்றியை வைத்திருக்கிறேன், உங்கள் உடலின் எல்லா நோய்களுக்கான நிவாரணி வைத்திருக்கிறேன், நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்கான அழகான சூத்திர மந்திரத்தை வைத்திருக்கிறேன். எனவே உங்கள் வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் ரசூலுல்லாஹுடைய வார்த்தையையும் ரசூலுல்லாஹுடைய செயலை முற்படுத்துங்கள். இதைத்தான் இந்த ஆயத்தும் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆல இம்ரானுடைய இந்த வசனம், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுவார்களேயானால் அதன் முதல் அடையாளம் என்னை பின்பற்றுங்கள், அதாவது நபியை பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான் என்று அந்த வசனம் அழகாக முடிகின்றது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்முடைய வாழ்வின் கடைசி பகுதி வரை, கடைசி மூச்சிருக்கும் வரை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறைகளையும் காட்டி தந்த அழகான வாழ்க்கையையும் அவர்கள் சொல்லி தந்த சொற்களையும் பின்பற்றி வாழக்கூடிய அழகான நசீபை தந்தது புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாஹுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.